அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் கஸ்ஸாலி ரஹமத்துல்லா அவர்கள் தன்னுடைய யஹியாவில் பதிவு செய்யக்கூடிய ஒரு சம்பவம். ஹஸ்ரத் யஹியா இப்னு ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சைத்தானிடம் கேட்கிறார்கள், உன்னிடத்திலே மனிதர்களில் அதிகமாக பிடித்தவர்கள் யார்? உன்னிடத்திலே மனிதர்களிலேயே அதிகமான வெறுப்பானவர்கள் யார் என்று சைத்தானிடம் ஹஸ்ரத் யஹியா இப்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு சைத்தான் பதில் கூறினானாம், எனக்கு எல்லோரை காட்டிலும் அதிகமான விருப்பம் ஒரு கஞ்சத்தனமான ஒரு மூமினின் மீது இருக்கும். எல்லோரையும் விட அதிகமான வெறுப்பு ஒரு பாவியான கொடையாளியின் மீது இருக்கும் என்று சைத்தான் கூறுகிறான். அதற்கு நபி அவர்கள் திரும்ப கேட்டார்கள், இதற்கு காரணம் என்ன என்று கேட்கிற பொழுது சைத்தான் பதில் கூறுகிறான். அன்பானவர்களை கவனமாக கேளுங்கள். கஞ்சனோ அவனது உலோபித்தனத்தின் காரணமாக என்னை கவலையில்லாமல் வைத்திருக்கிறான். அவன் உலோபித்தனமே அவனை நரகத்திற்கு அழைத்துச் செல்லும். நான் போய் கஷ்டப்பட்டு அவனை நரகத்துக்கு இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் அவனை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். பாவியான அடியான், ஒரு பாவியான ஒரு மனிதன், அவன் செய்யக்கூடிய அந்த கொடைத்தனம் இருக்கிறது அல்லவா, அந்த கொடைத்தனத்தின் காரணமாக, அவன் வாரி வாரி கொடுப்பதின் காரணமாக அவனை அல்லாஹ் எங்கு மன்னிச்சிருவானோ, அவன் கொடுக்கக்கூடிய இந்த கொடையின் காரணமாக இறைவன் மன்னித்து விடுவானோ என்கின்ற சதா நான் பயத்தோடு இருக்கிறேன். அதனால் அந்த பாவியான கொடையாளியை நினைத்து நான் வெறுக்கிறேன் என்பதாக சைத்தான் சொல்லி காட்டினான். அன்பானவர்களே, நாம் இதிலிருந்து விளங்க வேண்டிய விஷயம், சைத்தான் யாரை விரும்புகிறான்? கஞ்சத்தனம் உள்ளவர்களை விரும்புகிறான். கஞ்சத்தனம் அவர்களை நரகத்திற்கு அழைத்துச் செல்லும். அதனால் இவன் நம்மை சார்ந்தவன் என்கின்ற மமதையோடு இருமாப்போடு இருக்கிறான். கஞ்சத்தனத்தை விட்டு பேணுதலாக நாம் இருக்க வேண்டும் அன்பானவர்களே. அதே போல நம்மிடத்திலே பாவங்கள் அதிகமாக நிகழ்ந்து விட்டால் கொடை செய்து விடுங்கள், தான தர்மம் செய்து விடுங்கள், நம் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்கின்ற தந்திரத்தை சைத்தான் கற்று வைத்திருக்கிறான். எனவே நாம் அதிகமாக தர்மங்கள் கொடைகள் கொடுத்து நம்முடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோமாக. நம்முடைய எதிரியான சைத்தானுடைய வாக்குமூலம் எது என்பதை விளங்கி நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.